நம்ம வீட்டில் தினந்தோறும் கருவேப்பிலை கண்டிப்பாக வாங்கிட்டு வருவோங்க. அந்த கருவேப்பிலையை சமையலில் எல்லாத்துலேயுமே சேர்த்துவோம். அந்த கருவேப்பிலையெல்லாம் நம்ம வந்து உடனே அப்படியே எடுத்துக்கிறோமான்னு கேட்டால் கிடையாதுங்க. எல்லாமே நம்ம தூரம் தூக்கி போட்டுறோம். அதனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கருவேப்பிலையை நம்ம நல்லா கழுவிட்டு காய வச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு இதை வச்சுட்டு ஒரு பொடி செஞ்சுக்கலாங்க. இந்த பொடியை வந்து சூடான சாதத்தோட இட்லி தோசைக்கு எல்லாமே நம்ம பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பொடி செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு வடை சட்டி வச்சுட்டு கடலைப்பருப்பு 200 கிராம் எடுத்திருக்கோம். அதை சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக வெள்ளை உளுந்து 200 கிராம் எடுத்திருக்கோம். அதையும் நம்ம வாசனை வர வரைக்கும் கருகாம வறுத்து எடுத்துக்கணுங்க. அடுத்ததா 30 கிராம் மிளகு எடுத்திருக்கோம். இதை லேசாக வறுபட்டதுக்கு அப்புறம் 50 கிராம் சீரகம் அதில் சேர்த்துட்டு பொரிஞ்சதுக்கு அப்புறம் எடுத்துக்கலாங்க. அடுத்ததா வந்துட்டு 30 கிராம் கல்லுப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா 25 கிராம் வரமிளகாய் எடுத்திருக்கோம். அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. இது ரெண்டையும் எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம காய வச்ச கருவேப்பிலையை சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அந்த வடை சட்டி சுட்டிலேயே வறுத்துட்டு இதையும் அதிலேயே சேர்த்துட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் வந்துட்டு நல்லா பொடியாக்கி எடுத்துக்கலாங்க. இதை சூடு ஆற வச்சுட்டு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிறது கிடையாது. வெளியவே வச்சுட்டு 3 மந்த்ஸ் வரைக்குமே வச்சு பயன்படுத்தலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஃபுடி தமிழை ஃபாலோ பண்ணுங்க.